அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூரில் இருக்கிற தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டோடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, உங்களால் காய்கறி மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா மார்னிங் பதினோரு மணிலேருந்து ஒரு மூணு மணிக்குள்ளே போயிருங்க. அப்படி போனீங்கன்னா நீங்கள் எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் விவசாயியாக இருந்தாலும் உங்கள் பொருட்களை அங்கே கொண்டு போய் வியாபாரம் பண்ணிக்கலாங்க. இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போது விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. அவரை இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஏழ்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஆறுநூறு ரூபாயிலேருந்து ஆயரூபா வரைக்கும். இதுவே பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆறுநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி நானூறுரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டி பொறுத்து ஆயிரத்தி நானூறு வரைக்கும் ஹையஸ்ட்டாக போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக தொள்ளாயிரரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் காலையில் கொஞ்சம் அதிகமாக போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ ஈவினிங் கம்மியாயிருச்சுங்க. நேற்றோட கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி கம்மியாயிருச்சுங்க. முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஏழ்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும் போகுதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் ஏழு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக பதினாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் நாலு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஹையஸ்ட்டாக ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஓவராலாக நாலு டு ஏழுக்கு போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய் நாற்பது கிலோ கொண்ட பை அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதனுடைய கலர் குவாலிட்டி சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை எந்த சேஞ்சஸுமே இல்லைங்க. குறைஞ்ச குறைஞ்சபட்சம் முந்நூறுரூவாயிலேருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது மஞ்சள் பூசணி. முருங்கை கரும்பு முருங்கை நூறுரூவாய்க்கும், செடி முருங்கை எண்பது ரூபாய்க்கும், மர முருங்கை நாற்பது டு ஐம்பதுக்கும் சேம் ரேட்டாக தாங்க நேற்றோட மாதிரியே தான் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறுவாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி ரூபாயில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி சைஸை பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுரூவாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரி சிம்ரனாக இருந்துச்சுன்னா ஐநூறுரூவாயிலேருந்து ஏழ்நூறுவா வரைக்கும் போகுதுங்க. பவானி ஐநூறுலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் அறுநூற்றி ஐம்பதில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா அதிகபட்சமாக எட்நூறு எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய் தேங்காய் ஒரு தேங்காய் பத்து ரூபாயில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக இருக்கிறதுலே பெரிய சைஸ் இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பூண்டு, ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி எழுபதுக்கு போகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி அறுபது நூற்றி ஐம்பது, பல்லு பூண்டு எண்பது நூறுக்கு போகுதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குது, நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூவாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா ஆயிரரூவா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. எலுமிச்சை ஒரு கிலோ நாற்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அறுபது எழுபது அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி அதனுடைய குவாலிட்டி பொறுத்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சம் அறுபதுக்கு போகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ குறைஞ்சபட்சம் நானூறுரூவாயில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் பதினஞ்சு பீஸ் கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து அதிகபட்சமாகவே நானூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முந்நூறு டு நானூறு தாங்க போகுது. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறுரூவாயில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக குவாலிட்டி பொறுத்து நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி நாற்பது வரைக்கும் போகுதுங்க. அதிகபட்சமாக முப் நாற்பது வரைக்கும் தான் போகுதுங்க. முப்பது டு நாற்பதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக அறுபது எழுபது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய தரத்தை பொறுத்து. அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ முப்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக முந்நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.